Cook with Comali five சீசனில் ஆக்டர் விஜய் சேதுபதிக்கு பிடிச்ச எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பும் வெங்காயத்தை வதக்கி போட்டு ஆம்லெட், இந்த ரெண்டு ரெசிபியும் செஞ்சுருந்தாங்க. அந்த ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம எப்படி டேஸ்ட்டாக செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். yannai kathirikkai kulambu செய்ய மிக்சி ஜாரில் ஒரு மீடியம் சைஸான வெங்காயம் ரஃப்பாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டு பழுத்த தக்காளி இதையுமே ரஃப்பாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மூணு பத்தை தேங்காய் பல்லு பல்லாக கீறினதை சேர்த்து ரெண்டு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் இதை சேர்த்துட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப தண்ணி சேர்க்காம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதில் கூட ஆட் பண்ணிவிட்டு இதில் தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணாமல் நைஸ் பேஸ்ட்டாக இதை அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ இந்த மசாலா தான் மெயின் மசாலா. இப்போ இது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு கத்திரிக்காய் வந்து நாட்டு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன் ஒரு கால் கிலோ அளவுக்கு. இதை வந்து ப்ளஸ்ஸு மாதிரி லைட்டாக இந்த மாதிரி கீறி எடுத்துக்கோங்க. உள்ள பூச்சிகள் இருந்தாலும் அதை செக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இதை முழுவதுமாக கட் பண்ணி தனியாக எடுத்துடக்கூடாது, இந்த மாதிரி முழுசாகவே இருக்கணும். இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு. இது நல்லா ஹீட் ஆனதும் நம்ம கட் பண்ணி வச்ச கத்திரிக்காயை அப்படியே முழுசாகவே சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் ஒரு கால்வாசி அளவுக்கு வெந்து வரணும், அதாவது வதங்கி வெந்து வரணும். இப்போ லேசாக ஒரு மிதமான சூட்டில் வச்சு நல்லா கலந்து கொடுத்தே இருந்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளேயுமே இந்த மாதிரி கலருக்கு கிடைக்கும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதை அப்படியே இறக்கி வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு பேன் சூடு பண்ணியிருக்கேன். அஞ்சு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் முக்கியமாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து போட்டு கால் ஸ்பூனுக்கும் குறைவாக வெந்தயம், அரை ஸ்பூன் முழு மிளகு, ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு இனுக்கு கருவேப்பிலை, இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அரைக்கிற மசாலாவில் நம்ம பெரிய வெங்காயம் போட்டோம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அரைக்கிறதுக்கும் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணலாம். ஆனால் தாளிப்புக்கு முக்கியமாக சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பாதி அளவுக்கு வெங்காயத்தை நல்லா இந்த அளவுக்கு வதக்கிட்டு நம்ம வதக்கி வச்ச கத்திரிக்காவை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்பலாம் வதங்கலாம் வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அரைச்சி வச்ச அந்த தக்காளி வெங்காயம் விழுதை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. காரம், புளிப்பு இது எல்லாமே சேர்த்து போட்டு அரைச்சிட்டோம். எதையுமே தனித்தனியாக சேர்க்க வேண்டாம். இதே நீங்கள் வெங்காய தக்காளியை கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி மிளகாத்தூள் போட்டு புளி கரைச்சி ஊற்றி அப்படி செஞ்சீங்க அப்படின்னா எண்ணெய் கத்திரிக்காய் ஒரிஜினல் டேஸ்ட் வரவே வராது. இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இது வரைக்கும் நம்ம உப்பு மட்டும் சேர்க்கல, கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவுக்கு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம திக்கான பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம். ஒரு அரை டம்ளருக்கு மட்டும் தண்ணியை மிக்சி ஜாரில் நல்லா வாஷ் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப தண்ணியான கன்சிஸ்டன்சிக்கும் இருக்கக்கூடாது, நல்லா கொஞ்சம் திக்காக இருக்கணும். இப்போ இதை மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். பதினஞ்சு நிமிஷம் மிதமான தீயில வச்சு கொதிக்க விடுங்க. இடையில இடையில நல்லா திறந்து விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா இதை கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. மசாலா பச்சை வாசனை இல்லாமல் நல்லா மணக்க மணக்க yannai kathirikkai kulambu ரெடி.
கத்திரிக்காவும் கரெக்டான பதத்தில் வெந்து வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு சைட் டிஷ்ஷாக வெங்காயத்தை வதக்கி போட்ட ஒரு ஆம்லெட், அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பேன் சூடு பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு அரை பச்சை மிளகாய் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகணும். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்குனதை சேர்த்து வெங்காயம் ஒரு பாதி அளவுக்கு வதங்கி வரட்டும். ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வரட்டும். ஓவராகவும் வெங்காயத்தை வதக்கி எடுத்துடக்கூடாது. இப்போ இதை ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். இது கூட கால் ஸ்பூன் மிளகுத்தூள், கால் ஸ்பூன் சீரகத்தூள், ரெண்டு முட்டை சேர்க்க போகிறோம். அதுக்கு தகுந்த உப்பு. இப்போ ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஆக்டர் விஜய் சேதுபதி வெங்காயத்தை வதக்கி போட்ட ஆம்லெட் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி செய்கிறாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் மாமியார் எனக்கு இந்த மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. நானுமே எப்பயாச்சும் ஒரு முறை இந்த மாதிரி தான் செய்வேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி ஆம்லெட் செய்வீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதில் கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு இந்த முட்டையை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷமாவது நல்லா பீட் பண்ணிங்க அப்படின்னா தான் நல்லா ஒரு ஃப்ளஃபியாக வரும் அந்த ஆம்லெட்டு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துட்டோம். நெக்ஸ்ட் ஒரு பேன் சூடு பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த மிக்ஸ் பண்ணி வச்ச முட்டை கலவையை அப்படியே ஊற்றிடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இதை வேக விடலாம். எண்ணெய் தேவைப்பட்டால் நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் முதல்ல ஊற்றின எண்ணெயே போதுமானது. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆனதும் நான் திருப்பி போட்டுக்கிறேன். இப்போ இந்த பக்கமே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிதமான தீரை வச்சு நல்லா குக் பண்ணி விட்டு எடுத்தோம் அப்படின்னா ஒரு அருமையான ஆம்லெட் ரெடி. நீங்களும் இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பும் ஆம்லெட்டும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.